அன்பர்களே, மார்கழி நன்னாளிலே மாணிக்கவாசக பெருமானின் திருவெம்பாவை பார்த்து கொண்டிருக்கின்றோம். 10வது பாடலை பார்க்க இருக்கிறோம். முதலில் 8 பாடல்களும் தோழியர் தங்கள் தோழியரை இந்த பாவை நோன்பு நோற்பதற்காக வைகரையிலே எழுப்புவதாக அமைந்திருந்தது. அடுத்த ஒரு பாடல் இந்த பாவை நோன்பு எதற்கு நோக்கிறார்கள் என்பதை பற்றி அந்த 9வது பாடல் அமைந்திருந்தது. நல்ல கணவன் அமைய வேண்டும் என்று அவர்கள் தங்கள் பாவை நோன்பின் நோக்கமாக கருதி பாடுகிறார்கள். அதைத்தான் சொன்னோம், திருமண தடை இருப்பவர்கள், நல்ல கணவன் நல்ல மனைவி அமைய வேண்டும் என்பவர்கள் திருவெம்பாவை முழுவதும் பாட முடியாவிட்டாலும் இந்த 9வது பாடலையாவது பாடினால் விரைவில் இறைவன் அருளால் நல்ல வரன் அமையும் என்பது கண்கூடு. இதுதான் அந்த 9ஆம் பாசுரம் தான் நம்ம திருவெம்பாவையில் பாவை நோன்பு நோற்பதற்கான அவர்கள் ஏன் நோக்கிறார்கள் என்பதை எடுத்துக்காட்டுகிறது. அடுத்தது 10வது பாடல். கிட்டத்தட்ட எல்லா தோழியரும் எழுந்தாயிற்று. அடுத்து அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? கோவிலுக்கு செல்ல வேண்டும். அப்படி கோயிலுக்கு செல்லுகிற வேளையிலே அவர்கள் கோயிலை நெருங்கும் பொழுது அந்த கோவிலில் தங்களுடைய வாழ்நாளையே இறைவனின் தொண்டுக்காக அர்ப்பணித்த பிணா பிள்ளைகள் அங்கே இருக்கிறார்கள். அந்த பிணா பிள்ளைகளிடம் இறைவனின் பெருமையை பற்றி வினவுகிறார்கள், பேசுகிறார்கள். அதுதான் இந்த 10ஆம் பாடல். பாதாளம் ஏழினுங்கீழ் சொற்கழிவு வாதமலர் போதார் பூனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருள கோதில் கூலத்தரன்றன் கோயிற்பினா பிள்ளைகாள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆர் உற்றார் ஆரையல்லார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய் என்று இந்த 10ஆம் பாடல் அமைகிறது. பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர். இதுதான் இது மூன்றாவதாக இந்த நம்முடைய பாடலிலே வருகிறது. முதலில் ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெருஞ்சோதி என்பது, அடுத்தது மாலரியா நான்முகனும் என்று ஒரு பாடலிலே வந்தது. இங்கு பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் என்று சொல்கிறார். அந்த கோதில் குலத்து அரண், கோதில் குலத்து அரண் தன் கோயில் பிணா பிள்ளைகால், அரண் தன் கோயில், சிவபெருமானுடைய கோவிலிலே இருக்கக்கூடிய குற்றமில்லாத குலத்திலே பிறந்து இருக்கக்கூடிய பிணா பிள்ளைகளே என்றுதான் விழிக்கக்கூடியதாக அமையும். கோதில் குலத்தரன் தன் கோயில் பிணா பிள்ளைகாள், பிணா பிள்ளைகளே, எம்பெருமானுடைய திருவடியானது ஈரேழு 14 லோகம் என்று சொல்கின்றார்கள். நமக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பாதாள லோகம் ஏழையும் தாண்டி சொல்ல முடியாத ஆழத்திலே அவனுடைய பாத மலர் இருக்கின்றது. அதை தேடித்தான் அடிமுடி காண இயலாத நின்ற பொழுது பெருமான் வராக அவதாரம் எடுத்து பூமியை தோண்டி சென்றார் அவருடைய பாத கமலங்களை பிடிப்பதற்கு. அப்பேற்பட்ட சொல்ல முடியாத ஆழத்திலே அவருடைய பாத மலரானது இருக்கிறது. பாதாளம் ஏழினங்குள், ஏழு பாதாள லோகத்தை கடந்து கீழே அவருடைய பாதம் சொல்ல முடியாத ஆழத்தில் பாதாள லோகத்தை கடந்தாலும் அதற்கு கீழும் ஆழம் இருக்கிறது. அது எவ்வளவு ஆழம் என்பது சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட ஆழத்தில் இருக்கிறது அவருடைய பாத மலர். போது ஆர் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. எப்படி கீழே செல்கிறதோ அதை போல மேல் நோக்கியும் செல்கிறது. அது எவ்வளவு உயரத்தில் இருக்கிறது என்பதையும் சொல்ல இயலாது. பிரம்மதேவன் அன்ன வடிவம் எடுத்து செல்கிறார், செல்கிறார், மேலே செல்கிறார், செல்கிறார். அவர் மேலே செல்ல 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 இறைவனுடைய திருமுடியானது மேல் நோக்கி வளர்ந்து கொண்டே போகிறது. எவ்வளவு மேல் நோக்கி செல்கிறது அதுவும் சொல்ல முடியாது. அப்படியானால் பாதாளத்திற்கு கீழேயும் அவனுடைய பாதமலர் இருக்கிறது. மேல் லோகங்களை கடந்து எவ்வளவு உயரம் என்று நீங்கள் சொல்கிறீர்களோ அந்த உயரத்தை தாண்டியும் இருக்கிறது. முதல் பாடலில் இருந்தது இல்லையா, இதற்கு முந்தைய பாடலில் எவ்வளவு பழமை என்று சொல்கிறோ அந்த பழமைக்கும் இறைவன் பழமையானவன். நீங்கள் என்ன புதுமை என்று சொல்கிறீர்களோ அந்த புதுமைக்கு அடுத்த அப்டேட் வெர்ஷன் அவனா இருப்பார். எவ்வளவு அப்டேட் பண்ணாலும் அடுத்த அப்டேட் இறைவன் இருப்பார். அப்பேற்பட்ட புதுமையுமானவன் பழமையுமானவன். அப்பேற்பட்ட பாதாளத்திற்கும் கீழிருப்பவன், மேலேயும் நீங்கள் எண்ணக்கூடிய உயரத்திற்கும் மேலேயும் இருப்பவன். பாதாளத்திற்கும் கீழ் இருக்கிறான், மேலேயும் நீங்கள் எவ்வளவு உயரம் எண்ணுகிறீர்களோ அவ்வளவு உயரத்தையும் தாண்டி இருக்கின்றான். அப்பேற்பட்ட இறைவனின் திருவடியிலும் திருமுடியிலும் மலர் இருக்கின்றது. அந்த இறைவனுடைய உருவமானது தன்னுடைய ஒரு பாகத்தை உமைக்கு ஈந்தவன், இடம் ஒரு பாகம் கொண்டவன். இடப்பக்கத்திலே உமைக்கு இடம் அளித்தவன். ஒரு பாதி பேதை ஒரு பால், ஒரு பக்கத்தில் ஒரு பேதை ஒரு பால் திருமேனி, ஒரு பகுதியை தன்னுடைய உடலின் ஒரு பகுதியை உமைக்கு ஈந்தவன். ஆணும் பெண்ணும் சமம் என்பதை எடுத்துக்காட்ட தன்னுடைய உடலையே உமைக்கு ஒரு பாகமாக கொடுத்தவன். பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன், அவன் ஓர் உருவமாக கூட இல்லாதவன். சிவபெருமானுக்கென்று 64 வடிவங்கள் சொல்கின்றார்கள். அந்த 64 வடிவங்களுக்கும் ஒவ்வொரு கதைகளும் உண்டு. பைரவ வடிவம், வீரபத்திர வடிவம், நிறைய வடிவங்கள், 64 வடிவங்கள் சொல்லி நடராஜர் வடிவம் என்றெல்லாம் சொல்லுகிற அந்த வடிவத்தில் தட்சிணாமூர்த்தி கோலம் என்று இந்த 64 வடிவங்கள் சொல்லினாலும் அவன் அந்த 64 வடிவங்களுக்கு மட்டும் கட்டுப்பட்டவன் அல்ல. நாம் சொன்னோம் உன்னிலும் இருக்கிறான் என்னுள்ளும் இருக்கிறான் என்று சொன்னோம். அப்பேற்பட்ட இறைவன் வேத முதல் விண்ணோரு மண்ணும் துதித்தாலும், வேதம் முதற்கொண்டு, வேதங்கள் தான் முதன்மை என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த வேதங்கள் முதற்கொண்டு விண்ணில் உள்ளோரும் மண்ணில் உள்ளோரும் துதித்தாலும் அவனுடைய பெருமைகளை சொல்ல முடியாது. ஓத உலவா, அவனுடைய பெருமையை பாடி முடிக்க இயலாது. வேதம் முதற்கொண்டு விண்ணில் உள்ளோரும் மண்ணில் உள்ளோரும் பாடினாலும் அவனுடைய பெருமைகளை சொல்லி முடிக்க முடியாது. அப்பேற்பட்ட பெருமைகளுக்கு உரித்தானவன் சிவபெருமான். அவன் ஒரு தோழன். யாருக்கு? தொண்டர் உள்ளத்திலே இருத்தினால் அவன் ஒரு தோழன். சுந்தரருக்கு தோழராக இருந்தார் அல்லவா. தொண்டர் உளன். நம்முடைய உள்ளமானது எங்கிருக்கிறது? நெஞ்சு கூட்டுக்குள்னு சொல்றோம். நெஞ்சுக்கூடு அளந்து அறியக்கூடியது. நெஞ்சுக்கூடு இவ்வளவு இன்ச் இருக்கு, மார்பு இவ்வளவு அப்படின்னு அளந்து அறியக்கூடியது. அதற்குள் இருக்கக்கூடிய இதயம்தான் உள்ளம் என்று பலரும் சொல்கிறார்கள், அவர்களுடைய கருத்து. அப்போ பாதாளத்துக்கு கீழேயும் அவனுடைய பாதம் இருக்கிறது, மேலேயும் வளர்ந்து சென்று கொண்டே இருக்கிறது. நம்ம எண்ண முடியாத உயரத்திற்கும் உயரத்தில் அவனுடைய திருமுடியானது உள்ளது. அப்பேற்பட்ட மிகப்பெரிய உருவினனை நம்முடைய உள்ளம் எப்படி எடுத்துக்கிறது? அளவிடக்கூடிய நெஞ்சுக்கூட்டுக்குள் எப்படி அவனை அடைத்து விட முடியும்? நெஞ்சுக்கூட்டிற்குள் உள்ள உள்ளமானது உலகமெல்லாம் விரியக்கூடியது. நம்ம இங்க இருப்போம், அமெரிக்காவை பத்தி நினைச்சுக்கிட்டு இருப்போம். இப்ப நம்ம உள்ளம் அமெரிக்காவில் இருக்கோம். நம்ம இங்க இருப்போம், நம்மளுடைய உள்ளம் கைலாயத்தை பத்தி நினைச்சிட்டு இருக்கோம். நாங்க இருப்போம், நம்மளுடைய உடல் இங்க இருக்கும். உள்ளமானது பாதாளத்தையோ நவகிரகங்களையோ இறைவனையோ வைகுண்டத்தையோ தேவலோகத்தையோ பிரம்மலோகத்தையோ நினைத்து கொண்டிருக்கும். நம்முடைய நெஞ்சுக்கூட்டுக்குள் இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய உள்ளம் பாதாளத்திற்கும் இப்பொழுது விரிந்து விட்டது, பிரம்மலோகத்திற்கும் விரிந்து விட்டது, வைகுண்டத்திற்கும் விரிந்து விட்டது. அப்படி எங்கெல்லாம் உங்களுடைய உள்ளம் விரிகிறதோ அந்த உள்ளத்தில் இருப்பவன் இறைவன் என்பதுதான் அந்த பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலருக்கும் இந்த தொண்டர் உளன் என்பதற்கும் இருக்கக்கூடிய ஒரு கனெக்ஷன்.
தொண்டர் உள்ளம் நெஞ்சுக்கூட்டுக்குள்ள இருக்கதான் இருக்கு, சின்னதா தான் இருக்கு. ஆனால் அந்த உள்ளம் விரிவடைவதானது எப்படி விரிவடையும்? சிவபெருமானை எண்ணக்கூடிய அளவுக்கு விரிவடையும். அவர் நீங்கள் எவ்வளவு உங்கள் உள்ளமானது விரும்புகிறதோ அந்த உள்ளத்தை காட்டிலும் அவன் பெரியவன். நீங்கள் பிரம்மாலோகத்தை எண்ணினால் அங்கேயும் இருப்பான், வைகுண்டத்தை எண்ணினால் அங்கேயும் இருப்பான், அதற்கு மேலேயும் இருப்பான் என்பதுதான் தொண்டர் உள்ளன். அவன் ஒரு தோழனாக இருப்பான் நம்மிடையே. கோதில் குலத்தரன்றன் கோயில் புனா பிள்ளைகள். இதை முதல்ல எடுத்துக்கிறணும். கோயில் புனா பிள்ளைகளே, ஏது அவன் ஊர்? அவனுடைய ஊர் என்ன? கணியன் பூங்குன்றனார் சொல்கிறார் அல்லவா, யாதும் ஊரே யாவரும் கேளீர். உம் ஊர் என்ன? யாவரும் கேளீர். அந்த கேள்வியிலே பதில் இருக்கு. யாதும் ஊரே, எல்லாம் என் ஊர் தான். யாவரும் கேளீர், யாவரும் கேளீர், எல்லாருமே என்னுடைய உறவினர்கள் தான் என்று சொல்வதை போல இங்கும் சொல்கிறார் பாருங்கள். கணியன் பூங்குன்றனாருக்கு முன்னாடியே திருவெம்பாவையில மாணிக்க வாசகர் பாடிட்டார். ஏது அவன் ஊர் தெரியாது, ஏது அவன் பேர், எல்லா பேரும் அவன் பேர் தான், அதுவும் அறிய முடியாது. ஆர் உற்றார், அவனுடைய உறவினர் யார், உற்றார் யார் தெரியாது. ஆர் அயலார், அவனுக்கு அயலார் யார் தெரியாது. ஏது அவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய், அவனை பாடும் முறைமைதான் என்ன? இப்படி கேட்டுக்கொண்டே செல்லலாம் என்று சொல்கிறார்கள் இந்த 10ஆம் பாடலிலே. பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர். நீங்கள் நினைத்து பார்க்கக்கூடிய பாதாள லோகத்திற்கும் சொல்ல முடியாத ஆழத்தில் இருப்பவன், எவ்வளவு உயரம் என்று சொல்கிறீர்களோ அந்த உயரத்திற்கும் உயரமாக இருக்கு மலர் சூடியவன். இறைவன் சூடிய மலர்கள் எல்லாம் யாவை? நாம் மனிதர்கள் எந்த மலரையெல்லாம் சூட மாட்டோமோ அதைத்தான் சிவபெருமான் சூடியிருக்கின்றார். ஊமத்தை பூ, எருக்கம்பூ, கொன்றை பூ. பாரதியார் பாடுகிறார் அல்லவா, ஆத்தி சூடி இளம்பிறை அணிந்து மோனத்து இருக்கும் முழு வெண்மேனியன் என்று பாடுகிறார். ஆத்தி சூடியவர். நீங்க வாரணாசி சிவபெருமானுடைய கோயிலுக்கு சென்றீங்கன்னா, காசி விஸ்வநாதர் கோயில்ல அங்க வாசல்ல எருக்கம்பூ, ஊமத்தம்பூ, ஊமத்தங்காயெல்லாம் விற்பாங்க. சிவனுக்கு நம்மளே என்ன செய்யலாம், அதை இறைவன் மீது போட்டு பால் அபிஷேகமும் கங்கை நீரால் அபிஷேகமும் நம்மளே பண்ணலாம். போற எல்லாருமே பண்ணலாம். அந்த அளவுக்கு அந்த ஊமத்தை பூவும் எருக்கம்பூவும் சூடியவன் தான். அதைத்தான் சொல்றாங்க, பாதமலர் போதார் புனை முடிவேம் எல்லா பொறுமுடிவே. அப்பேற்பட்ட உயரமானவன், அப்பேற்பட்ட ஆழத்திற்கும் ஆழமானவன், மலர் சூடியவன், பேதையை தன்னுடைய உமையை ஒரு பாகமாக கொண்ட அந்த திருமேனியானது ஒன்றல்ல பலவாகும். அந்த ஒரே மேனியாக நீங்க கொண்டாலும் அந்த ஒரு மேனியும் இரண்டு மேனி சேர்ந்தது, இரண்டு உடல்கள் சேர்ந்தது ஓர் உடலாக. அம்மையும் அப்பனும் சேர்ந்து ஓர் உடலாக இருக்கிறார்கள். அந்த திருமேனி ஒன்று கிடையாது. வேத முதல் வேத முதற்கொண்டு விண்ணோரும் மண்ணோரும் துதித்தாலும் அவனை பாடி முடிக்க முடியாத அளவுக்கு உயர்ந்தவன். அவன் நம்முடைய தொண்டர் உள்ளத்திலே ஆனால் அடைந்து கிடக்கின்றான். எவ்வேற்பட்ட ஆழ உயரமானவன் ஆழமானவன் என்றாலும் நம்முடைய உள்ளத்திலே இடந்து கிடக்கின்றான்.
நம்முடைய உள்ளமும் அவ்வளவு ஆழமானது, அவ்வளவு உயரமானது. நீங்கள் அந்த உள்ளத்தில் அவனை அடைத்தாலும் நீங்கள் உள்ளத்தை காட்டிலும் அவன் பெரியவனாக இருக்கின்றான். கோதில் குலத்தரன்றன் கோயில் புனா பிள்ளைகாள், அரந்தன் கோயிலிலே இருக்கக்கூடிய குற்றமற்ற குலத்தை சேர்ந்த பிணா பிள்ளைகளே, அவனுடைய ஊர் தெரியுமா? அவனுடைய பேர் தெரியுமா? அவனுடைய உற்றார் அயலார் யார் தெரியுமா? அவனை பாடும் முறைமையாது தெரியுமா என்று தன்னுடைய பாடலிலே மாணிக்க வாசக பெருமான் அந்த பாவை நோன்பு நோற்கக்கூடிய பெண்டிர் கோயில் பிணா பிள்ளைகளை பார்த்து சிவபெருமானின் பெருமையை உரைத்து அவனை பற்றி உரையாடுவதாக இந்த 10வது பாடலிலே அமைத்துள்ளார். அன்பர்களே, மார்கழி நன்னாளிலே மாணிக்கவாசக பெருமானின் திருவெம்பாவை பார்த்து கொண்டிருக்கின்றோம். 10வது பாடல்.